பூண்டு, சீரகம், சோம்பு, இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன், வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி, சீரகம், சோம்பு. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதோட இப்போ சிக்கன் பொடி மிக்ஸ் பண்ணுறோம். கலக்கி ஃப்ரை. அந்த ஒருத்தி காமெடி சொல்லுவாள், பொடியில் இருந்தால் மீனில் இருந்தா. ஏ இந்த பக்கம் கொண்டு வாடா. ஐயோ நான் எடுக்கிற வீடியோ எப்படி இருக்குன்னு வேற தெரில, வைய போகிறேன். Village life.
Video மட்டும் எடுப்பா, கட் பண்ணிக்கல.
எங்கள் அம்மா அடிக்கிறாங்கடா.
உங்கள் அம்மா வீட்டில் அடிச்சுட்டு போய் விடு.
கொண்டே போடுவேன். நீ டோட்டல் ஆஃப்னு எங்கள் அம்மாட்ட சொல்லணும். இந்தா உருவி போடக்கூடாது, இப்படியே போ.
அத்தி போதுமா? என்ன வையி ஒன்று
இன்னும் ஒன்று கூட இருக்கு.
வையி வையி பாரு, வச்சு மட்டும் பாரு. பாட தூக்குது. இன்னொரு கரண்டி ஸ்பூன் மாதிரி ஒன்று எடுத்துட்டு வா, அப்போ தான் பெரட்ட கரெக்டாக இருக்கும்.
அம்மா ஸ்பூன் இருக்காம்மா? ஸ்பூன் ஸ்பூன் அது அந்த ட்ரேக்குள்ள இருக்கு. இந்த ஸ்பூனு.
இந்த கரண்டி வாட தூக்குதே.
நம்ம அன்னைக்கு வாங்கிட்டு என்னென்ன பொரிச்சாலும் இந்த டேஸ்ட் வராது. அதுதான் உங்கள் ஹைலைட்டு.
ம்.
அந்த மீன் வாங்கின மீன்
எந்த வாங்கின மீன்? நம்ம பாலங்கோட்டில் எடுத்தோமா?
உசுரோட வாங்கினோம், அந்த மீனுமே இந்த டேஸ்ட் வராது.
500 ரூவாய்க்கு வாங்கினதா?
ஆமாம்,
ஏன்?
அது ஏன்னு தெரியல. அவங்க என்னத்தை போட்டு வளர்க்குறாங்கன்னு தெரியல. அதனாலயா இல்லை எப்படின்னு தெரியல. இன்னைக்கு இந்த மீனை குழம்பு சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு மட்டும் பாரு டேஸ்ட்டை. எடுத்துருவோமா?
இரு, கொஞ்சம் உப்புன்னு சவுண்டு கேட்குது. நல்லா வேகட்டும். இல்லை, இந்த அப்படி பரட்டிக்கணும், சவுண்டு வரக்கூடாது. உள்ள இன்னும் வேகலைன்னு அர்த்தம்.
எங்கள் அம்மா என்ன எனக்கு வந்துருக்குறாங்க.
எங்கள் அம்மா பாவம். யார்கிட்டயா போய் பதியவான்னு கேட்க பதிஞ்சாலும் அவர் திட்டுவார்ல, நான் அழிச்சது எப்படி வந்துச்சுன்னு.
ம்.
போய் தான் சொல்லிக் கொடுக்கணும் எங்கள் அம்மாவுக்கு. நான் தான் எப்பயுமே.
ம்.
ஆனால் அவருக்கு அவ்வளோ எரிச்சல் எங்கள் அம்மா ஃபோன் கையில் இருக்கிறது.
சரி எடுத்து எடுத்துட்டு பாத்திரத்தெடு பாத்திரத்தெடு பாத்திரத்தெடு. இப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? பொருளை நான் எடுத்து போடுறேன், தட்டை மட்டும் பக்கத்தில் வை. இல்லைன்னா என்ன போகிற வந்துடும்.
வெயிட் பண்ண, இந்த ரெண்டு மீனை கொடுத்துட்டு அம்மாவுக்கு. அம்மா சாப்பிட்டு முடிச்சிருவாங்களா அதுக்குள்ளேயும்?
ஒரு நிமிஷம் பொறு.
அப்புறம் அம்மா இந்தாங்க, ஒரு மீனாவது எடுத்துக்கோங்க. அங்கே மீன் இருக்கு, இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம். எதுக்கு கவனிக்கணும்? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தான், ரெண்டு ரெண்டு தான், ரெண்டு ரெண்டு தான் அங்கே இருக்கு.
பாப்பாய்
அது இன்னைக்கு நல்லாவும் பண்ணியிருக்கான் அவன், சாப்பிடுங்க. அதனாலலாம் ஒன்றும் இல்லை.
தட்டை கம்மி தட்டை கம்மி.
மீன் கிடைக்கும் போதே சாப்பிட்டுக்கணும் நம்மலாம். அது இந்த வருஷம்லாம் மீன் சீசனும் கிடையாது.
மீன் இல்லையே.
அதனால நம்ம கிடைக்கும் போதே சாப்பிட்டுக்கணும். யாருக்கு
அந்த பையனுக்கு போட்டு பார்க்குறது போகணும் பாரு. இருந்துட்டு அவனுக்கு போய் நீ போய் கொண்டு தின்னு.
கோவில் போயிட்டாரு நேற்று நைட்டே கிளம்பி.
எனக்கு நான் வந்தாலும் அது வேலையா பார்க்குது.
என்னத்தை கொண்டு வர சொல்லுது புரியல. அவர் தான் திருமலை
ஐயோ, அம்மா வேலைக்கு போறாங்கடா.
வேற ஆளு அதை போய்
அவங்க மகன் கோவிலுக்கு கிளம்பிட்டாங்கோ.
ஏன் புத்தியும் போட்டுட்டு புத்தியும் ரெண்டு ரெண்டா கூட போடக்கூடாது. என்னது கேட்கணும்? ஐயோ, என்ன ஊற்றிருக்காங்க?
பொறுமை இல்லை.
ஊத்தியாச்சு ஊத்தியாச்சு, எல்லாத்துக்குமே என்ன இருக்கு.
என்ன நாளைக்கு லீவு?
ஒரு வழியா எல்லாம் 2 மணிக்கு கையில
நீங்கள் தான் போயிட்டு வந்துட்டு மாடையும் கட்டணுமா?
ஏதாவது ஓட்டி விட்டு அது வாட்டுக்கு மேய்ச்சி வந்துடும். நான் வந்துடுவேன். அதுக்கு 2 மணிக்கு வேலை விட்றாங்க, வந்துடக்கூடாது.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கும். இவங்களும் இருறா. இதான் village லைஃப் அப்படின்னு. இதுதான் இந்த மீன் விற்கிற அது ரைட்டா.